எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாஸ்க் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?
கொஞ்சம் அப்படித்தான் எனக்கு கொஞ்சம் தெரியாதா?
சுகாதார வழிமுறைகளை பின்பற்றுங்க என்ன?
ஓமாம் ஓமாம்.
ரைட்,
சுகவீனம் காரணமாக சுகாதார வழிமுறைகளை பின்பற்றுகிறேன்.
நல்லம் நல்லம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்படி இருந்தால், இப்படி யோசனை இப்படி சிந்தனை இருந்தால் நோய் நொடிகள் இருந்து தப்பிச்சு கொள்ளலாம்.
மற்றவர்களுக்கு பாதிப்பும் வராது.
ஆமா, மற்றவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், அருகில் இருப்பவர்களையும்.
ம், அதுதான்.
அந்த பஸ்ல எல்லாம் போற நேரம் தும்மு தும்முன்னு தும்புவாங்க, இருமிருமண்டு இருமுவாங்க.
ஆ,
ஒரு வாய கையை வச்சுக்கண்டு அல்லது அதுக்கு ஒரு மாதிரி ஒரு துணியை ஏதோ தும்புற பழக்க வழக்கம் கிடையாது. பொது போக்குவரத்துல நான் அவதானிச்சிருக்கேன்.
அதுதானே.
பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறானே தெரியாது, அப்படி இருமுவான் பாவி பயல்கள். என்ன சொல்றது என்ன?
மற்றது கொரோனா கதை வேற திரும்ப வந்திருக்கு இல்லையா?
ஆ, அதுக்கு வந்து அச்சம் கொள்ள வேணாம்னு சொல்லி இருக்கிறாங்க.
பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து வலுப்படுத்தி இருக்கிறாங்களாம்.
ஆ, இருந்தாலும் எங்கட கைகள்ல தான் இருக்கு எங்கட பாதுகாப்பு. என்ன சுகாதாரம் வச்சு சொன்னாலும் நாங்க வந்து சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி நடக்க வேண்டும்.
ம்,
சரி, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்.
நிச்சயமா நிச்சயமா.
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ஹந்துனத்தை வசந்த பதவி விலக வேண்டுமாம், அதற்கான அமைச்சு பொறுப்புகளை புறக்கோட்டை வர்த்தகர்களிடம் ஒப்படைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஆ, எதற்கான எதற்கான பொறுப்புகளை?
எப்படி அத என்னன்னு சொன்னா, இந்த அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வதாயின் அரசாங்கம் ஒன்று தேவையில்லை, புறக்கோட்டை வர்த்தகர்களுக்கு அமைச்சு பதவிகளை ஒப்படைக்கலாம் என்று கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்த ஆளும் தரப்பு இன்று இறக்குமதியை மாத்திரம் நம்பியுள்ளதாம்.
ஓ, ம், என்னடா இப்ப ஜனாதிபதி இருக்கிறாரே அனுரகுமார திசாநாயக்க, முன்னவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல் இப்ப தேர்தல் காலத்துல கூட அவர் என்ன சொன்னாருண்டா, நல்லா யோசிங்க மக்களே, வெளிநாட்டுல இருந்து ஒவ்வொன்றையும் இறக்குமதி செய்து கொடுக்கறதுக்கு எதற்கு அரசாங்கம்?
ஆ ஆ ஆ ஆ ம் அதுதானே.
ஆ, அது அதை பேசாம புறக்கோட்டையில் ஒரு பிசினஸ்காரர் கொடுத்தா நாட்டை அவர் தண்டப்பாடு எல்லாத்தையும் இறக்குமதி செய்து தந்துட்டு இருப்பார் தானே என்று சொன்னார்.
ஆ, இப்ப அதை இதை இவங்களுக்கு சொல்றாங்கன்னு
ஓ, இப்ப இவர்கள் அதைத்தானே செய்துட்டு இருக்கிறாங்க. உப்பும் இறக்குமதி செய்யப்படுகிறது. இப்ப வரலாற்றில் இப்படி ஒன்று நடந்ததே கிடையாது, உப்பற்ற நாடாக இருந்ததே கிடையாது.
பாத்தீங்களா
அந்த சுனாமி காலத்துல கூட இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு வரையில என்றெல்லாம் நேற்று பேசப்பட்டது.
என்று சொல்லியிருக்கிறாங்க. சரி என்ன, ராஜித கெகலிய தயாசரை உள்ளிட்ட பன்னெண்டு பேருடைய வங்கி கணக்குகளை ஆராய நீதிமன்ற அனுமதி சொல்லியிருக்கு. அனுமதி கொடுத்துட்டாங்க.
ம், கொஞ்சம் ஆராய்வார்கள்.
ரைட். ஆ, எங்க இருந்து காசு வருது, எவ்வளவு இருக்குது, எவ்வளவு போகுதுண்டு என்னன்னா, புதிய கணக்கு ஆய்வாளர் நியமனம் அரசியலமைப்பு பேரவையில் அனுரவின் பரிந்துரை நிராகரிப்பாம்.
ம், ஓ, அவர் பரிந்துரை செய்தாராம்.
ஆ
இந்த அந்த பதவியை ஏற்க மறுத்திரு அந்த பரிந்துரை ஏற்க மறுத்திருக்கிறது குழு.
குழு சந்தோஷ் நாராயண மனசையும் அவரும் வந்திருக்கிறாங்க போல இந்த இலங்கைக்கு, இந்தியாவில இருந்து.
ம், ஓ, வந்து அங்க பார்லிமெண்ட் பக்கம் போயிருக்காங்க.
அதான் படம் வந்திருக்கு. போய் படம் ஆளுங்கட்சி தரப்பின நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திச்சு போட்டோ எடுத்திருக்கேன்.
ம் ம்,
பிரபாவுக்கு சிலையா இல்லை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர்.
ஆஹா,
நூற்றி எண்பது வகை மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுகிறதாம்னா சபையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ஆஹா. ம்
சர்வதேச நாணய நிதிய மறுசீரமைப்பு நிபந்தனைகளை அரசு நிறைவேற்றுகிறதா? அரசாங்கத்தின் செயற்திட்ட ட்ராக்கர் கண்காணிப்பா என்னன்னா கண்காணிப்பானை அறிமுகப்படுத்தியது என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் என்ன என்ன
சர்வதேச நாணய நிதிய மறுசீரமைப்பு நிபந்தனைகளை அரசு நிறைவேற்றுகிறதா என்று அரசாங்கத்தின் செயற்றிட்ட ட்ரக்கர் கண்காணிப்பானை அறிமுகப்படுத்திய என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் ஆ
ம் மற்றது என்ன, மீண்டும் நெருக்கடி ஏற்படும் நிலைமை ஆமண்ணா நாட்டில் அரசாங்கத்திடம் தீர்வுகள் இல்லை என மனோகணேசன் சுட்டி காட்டியிருக்கிறார்.
ம் ஓ, நேற்று இப்படியும் சொல்லப்பட்டது, வேலை செய்ய தெரியாத அரசாங்கம், பேச மட்டும்தான் தெரியும் என்று கூட பேசப்பட்டது.
ஆ ஆ பாத்தீங்களா?
இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் நடந்த விஷயங்கள்.
ஆ நடந்த விஷயங்கள் நடந்த விஷயங்கள் பேசப்பட்ட பூவரசங்குளம் போலீஸ் பொறுப்பதிகாரியை கைது செய்திருக்கிறாங்கன்னா அந்த புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களை வைரலாக பரப்பப்படுது.
ஆ. ம் ம்
யூனிஃபார்மோட கை விலங்கிட்டு ஒரு போலீஸ் தம்பியோரால் கூட்டிக்கிட்டு போறார்.
ஆ சரி சரி.
ஓ அவரோட கை விலங்கு போட்டு என்னன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றமையா குறித்த முறைப்பாட்டை அடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் அடுத்து
பாத்தீங்களா? யாழ்ப்பாணத்தில் ஒரு வீட்டுக்கு இரண்டு உறுதிகள் என்று இளங்குமரன் எம்பியின் கண்டுபிடிப்பான்.
ஆ
இளங்குமரன் கண்டுபிடிப்புகளாக மேற்கொள்றார் போல இருக்கு.
விஞ்ஞானியா மாறிட்டார்.
என்ன சயின்டிஸ்டா மாறிட்டார் போல இருக்கு. அவர சில பேச்சுக்கள் எல்லாம் நகைச்சுவையான பேச்சுக்கள் எல்லாம் சில வேளையில அப்படியே போடுவாங்க.
ஆ
பட் அது சந்திரசேகர் ஐயாவும் ஏதோ பேசுற நேரம் பக்கத்துல வந்து குழம்பு அந்த வீடியோ பாத்தீங்களா?
அதுதானே. ம்
சரி அண்ணா, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய தலைமை கணக்காய்வாளர் நாயகம் தொடர்பான ஜனாதிபதி அனுரவின் சிபாரிசு நிராகரிப்பாமண்ணா.
ம்
பெரும்பான்மை வாக்களால் தோற்கடித்து அவரது யோசனை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்ததாம்.
இது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
யோசனையை அரசியலமைப்பு ஓ
ஜனாதிபதி முன்வைக்கிற ஒன்று இப்படி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ அதுதான்.
காரணம் என்னன்னா, ஜனாதிபதி பரிந்துரை செய்தவருக்கு அனுபவம் போதாது, அவருக்கு அனுபவமே இல்லை.
ம்
ஆகவே அரசியல் நியமனமாக அவரை நியமிக்க வைக்க பார்க்கிறாங்க என்றுதான் கடும் எதிர்ப்புகள் இருந்தன.
ம் ஆ இலங்கையில புதிய கோவிட் நைன்டீன் தெரிவு பரவும் அபாயம் இல்லையாமண்ணா.
ஆ
தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லைன்னு சுகாதார அமைச்சு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொல்லிவிட்டோம். என்ன, வடக்கில் காணி அபகரிப்பை தடுத்து நிறுத்த உதவுங்கள் தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை விடுவோம்.
ம்
எங்கப்ப எங்கெங்கெல்லாம் எந்த தூதுவரை சந்திக்க முடியுமோ அந்த தூதுவரை எல்லாம் சந்திச்சு முக்கியமானதெல்லாம் சொல்றாங்க.
ம் ஓமோ ஓமோ
ஆனா தடுத்து நிறுத்துற மாதிரி தெரியலண்ணா.
சரி.
என்ன
ம்
ம் கல்பட்டியில் ஆட்சி அமைக்க அரசு தரப்பு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேரும் பேசுகிறதா வேண்டா?
ஆ நிறைய பேரும் பேசப்படுதாமே.
ஓ வேண்டா, அதுதானே.
கொழும்புலையும் அப்படித்தானாம், கொழும்புலையும் அப்படித்தானா, கிண பேரை அழைக்கிறாங்களாம் அலுவலகத்துக்கு.
ம்
ஆ அங்கால அங்கால பக்கம் போறாங்களாம் கிண பேர்.
ஆ என்ன டீல்கள் போடப்படுது போல என்ன. ம் முத்துநகரில் நீதிமன்ற உத்தரவால் இருபத்தஞ்சு விவசாயிகளின் காணிகள் சுவீகரிப்பு.
ம்
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் கருப்பு ஆடுகளா? கட்சி தலைமையில் கடும் எச்சரிக்கையா? கட்சி தலைமையின் கடும் எச்சரிக்கை.
எங்க இருந்தாலுமே கருப்பு ஆடுகள் இருந்தால் கரைச்சல் தான்.
கற்றச்சல் அண்ணா.
ம்
கருப்பாடுகளை சரி என்ன பிரபாகரனுக்கு சிலையா நான் கூறினேனா மறக்கிறார் அமைச்சர் சந்திரசேகர்.
ம் ம் அதான் அவர் சொல்றார், விஜய வீரவுக்கே நான் சிலை வைக்க கோரையில பிறைய நான் இப்படி கேட்க போறேன் என்று சொன்னார்.
படபட தான் இது. அதானே சொல்லுங்க. டாமினோ டோமினோ நூற்றி எண்பது மருந்துகளுக்கு பெரும் பற்றாக்குறை எதிர்கட்சி தலைவர் சஜித் சொல்லியிருக்கிறார். மற்றது இங்கே அர்ஜுனாவும் அந்துனத்தையும் ஆணையர் உப்பால் சபையில கடும் தர்க்கமா.
ம் இதை அவர் சொல்லிட்டாராம், வடக்கு உப்பு வடக்கு கண்டு. அத ஒரு பிரச்சனையா நேற்று பார்லிமெண்ட்ல.
ம் பிரதேசவாசம் பேசக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கா. அப்ப அவர் சொல்லியிருக்க நான் அப்படி பேசலைன்ற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. இப்ப உப்பு பிரச்சனை தீர்ந்துட்டுதாம்னு அவர் சொல்றார் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி. ஆனா உப்பு இன்னும் வந்து சேர இல்லை, இன்னும் பகிரப்படையில.
சரி அதுதானே.
என்ன?
பேரிய உப்பு மாபியாவின் பின்னால் அரசு உள்ளதாம் ரவுஹக்கி மெம்பி குற்றச்சாட்டி இருக்கிறார்.
ம்
ம் அரசும் இருக்கிறதாம் இந்த பேரிய உப்பு மாபியாவின் பின்னால.
கொஞ்சம் சில சில ஏதோ கண்டெய்னர்கள் வந்திருக்காம். நீ அது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்யறது காணாதானே என்ன?
ம் ம் அதுதானே என்ன.
ஏன் இப்படி ஆனது என்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இதுக்கு சில சில காரணங்களை சொல்றாங்க.
ஆ
இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையால தாமதமானதாம், பிறகு இந்தியாவில காலநிலை மாற்றங்களால கப்பல் தாமதித்ததாம், இப்படி ஒவ்வொரு கதைகளை சொல்றாங்க.
ம் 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 வேறு Sooriyan F M இந்த செய்தியை பார்த்தேன் நான்.
ஆ
இன்னைக்கு சும்மா உள்ளுக்கு படிச்சுட்டு இருக்கிற நேரம் அதையும் மக்களோட ஷேர் பண்ணுவோம். ஒரு சட்டத்தரணி ஐயா நீதிபதிக்கு இந்த ஆபாசமான குறுஞ்செய்தி எல்லாம் அனுப்பியிருக்கிறார் மெசேஞ்சர்ல.
ஆ ஆ அதுதான் என்ன என்ன கதையாம் அது?
அந்த செய்தி கேள்விப்பட்டீங்களா? அறுபத்தி ரெண்டு வயது சட்டத்தரணிக்கு.
ஆ
ஓ நீதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார். பிறகு ஆளை முறைப்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ
பிறகு கைது செய்து இப்ப புடையில விடுவிச்சிருக்கிறாங்க. ஆனா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா மட்டும் சொல்லப்பட்டிருக்கு.
சரி சரி சரி. அதானே இந்த மாதிரி பிழையான இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை செய்யப்படாது.
எங்க இலங்கையில தான். ஓமண்ணா பாருங்க எப்படி எல்லாம் நடக்குதுன்னு. என்னன்னா ம் சரி அண்ணா, அப்ப வேற என்ன?
அதானே. ம் சரி, நன்றி. அப்ப
இனி நான் திங்கட்கிழமை சந்திப்பேன் உங்களை.
ஓகே,
கவனமா இருங்க, எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.
கட்டாயமா.
போட்டு வரேன்.
சரி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.